வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். செப்டம்பர் 26ஆம் தேதி 2025. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காளஹஸ்தி அப்படின்ட்டு ஒரு சின்ன வீடியோ, ஷார்ட் வீடியோவில் ஒரு பாட்டோட முடிச்சிட்டேன். இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது தெரிஞ்சவங்க முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் சங்கடப்பட்டுக்க வேண்டாம், ஆராய்ச்சி இதுவும் கூட தெரியாமல் சொல்கிறேன்ட்டு. இது காளஹஸ்திங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். நம் திருப்பதி போய் திருப்பதியிலிருந்து திருப்பதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பஸ்ஸு தனியாக ஒரு 60 ரூபா 70 ரூபா சார்ஜில் கொண்டு போய் காளஹஸ்திங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பரிகார தலம். அது நிறையா பேருக்கு தெரியாதவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் சங்கடப்பட்டுக்காதீங்க ஆராய்ச்சி. இடையில எங்கள் போட்டோ வந்தால் நீங்கள் அதுக்கும் சங்கடப்பட வேண்டாம். உங்கள் வீட்டு காட்டாமல் நாங்கள் கூட எங்கே போய் போட்டோ காட்டிகிட்டு இருக்கிறது. இது கண்ணப்பனார் வந்து சிவனுக்கு கண் கொடுத்த இடம். அது நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியும். எப்படிங்கன்னா மாடு மேய்ச்சிட்டு இருக்கையில் ஒரு பெரிய கதை அது எடுத்துட்டோம்னா அந்த கதை முடிக்கிறதுக்குள்ளே வீடியோ முடிஞ்சு போக. ஒரு சின்ன தகவல் மட்டும் இது சொல்லிடுறேன், எப்படி என்ன வேணும்ட்டு எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேனுங்க. இது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எப்படி நினச்சிக்குவாங்கன்னா, சாதகம்னு பார்த்தாவே ஒன்று கல்யாணம், இல்லை குழந்தை இல்லாமல் தள்ளி போகிறது, இதுக்காகத்தான் ஜாதகம் பார்க்குறது அப்படின்னு நினைப்பாங்க. நிறையா பேர் வந்து இப்போ அது ஒரு பதிவாகவே மனசில் பதிஞ்சிக்கிச்சு. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம நார்மலான வாழ்க்கைக்கே சாதகம் அவசியம். சாதகம் அவசியம்னு எப்படின்னா, இது வந்து ராகு கேது இதுக்கு தான் இந்த பரிகாரத்துக்கு ராகு கேது பூசைக்கு தான் இந்த கோயிலே பெரிய ஒரு விசேஷம். உத்தரனுக்கு பண்ணுவாங்க. அந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஜாதகமே இருக்காது. எல்லாருக்குமே வந்து சாயாகிரகம்னே அதுக்கு பேர். இப்போ எங்கள் குருசாமி, எங்கள் குருநாதர் வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லுவாருங்க. அப்படியே நம்ம வாழ்க்கைக்கே சாதகம் பார்த்துட்டு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம அந்த பரிகாரங்களை செஞ்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்காக பெருசாக மானத்துலேருந்து பொத்துட்டு வரணும்னு இல்லைனாலுமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் வருஷத்துக்கு நான் ஒருக்கா ரெண்டு தடக்கா இங்கே போயிடுவேன் எப்பவுமே. போய் உத்ராபிஷேகம்னு ஒன்று பண்ணுவனுங்க. அது உத்ராபிஷேகம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டுக்கு வந்து 1000 ரூபா. 1000 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு. அந்த 1000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் பூஜை. நம்ம குடும்பத்தை ஒரு 2 பேர் மட்டும் கலந்துக்கலாம். ஒரு சீட்டுக்கு வந்து ருத்ராபிஷேகத்துக்கு 2 பேர் மட்டும் கலந்துக்கலாம். இந்த கழுத்தில் இருக்கிற துண்டு, ஒரு ஜாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்து வந்து சிவனுக்கு முன்னாடி உட்கார வச்சு நம்மளுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த பூஜை உத்ராபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. காலையில் அந்த அபிஷேகம் வந்து சிவனுக்கு நடக்கிறது, இந்த அம்பாளுக்கு நடக்கிறது அபிஷேகம், இதெல்லாம் பார்த்துட்டு இது மலை மேலே கோயில் வந்து கீழே இருக்குதுங்க. அது வந்து செல்ஃபோன் எடுக்க விடமானிட்டாங்க. கீழே இருக்கிற கோயிலுக்கு இது அந்த உத்ராபிஷேகம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கு ஒரு டைமு, 10 மணிக்கு ஒரு டைமு, சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு டைம் நடக்குது. இப்படி ஒவ்வொரு தோஷங்களுக்கும் ஒவ்வொரு பூஜை டயம். அதனால் எல்லா பேரும் பார்த்திங்கன்னா அங்கே டிக்கெட் வாங்கி நிறைய கலந்துக்குவாங்க. இது மேலே இருக்கிறது அந்த கண்ணப்பனாருக்கு சிவனுக்கு கண்ணு கொடுத்த இடம் மேலே. அது கீழே தான் வந்து கோயில், கோபுரங்கள்லாம் தெரியுது பாருங்க. இது பூரா கீழே தான் கோயில், பெரிய கோயில். அங்கே செல்ஃபோன் வந்து இப்போ அனுமதி இல்லை. இப்போ நம்ம அதையும் தாண்டிட்டு எடுக்கக்கூடாதுன்னு கொடுத்த விட்டுட்டேன். கோயில்னாலும் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு பழம்பெரும் கோயில், பெரிய ஒரு நம்ம இந்த இங்கே இருக்கிற கோயில்களாக நம்ம இந்த கல் தூணுகளும் அந்த மாதிரி பெரிய பழங்கோயில். அதில் போய் இந்த ருத்ராபிஷேகம் வந்து வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு டைம் நம்ம போயிடுவோம் எப்பவுமே. திருப்பதி தாண்டி இதுதானுங்க அந்த உள்ளே இருக்கிற அந்த மேலே மலை மேலே இது. அந்த கண்ணப்பனார் வந்து சிவனுக்கு ஒரு கண்ணு ரத்தம் வந்து கண்ணை அவர் கண்ணை தோண்டி வச்சுட்டார். மறாவது கண்ணை அதையும் தோண்டிட்டா நம்ம கண்ணுக்கு வைக்க முடியாதே அப்படின்னு அவர் காலை தூக்கி சிவனோட கண்ணில் வச்சுட்டு மீண்டும் இவர் கண்ணை தோண்டி வைக்கிறது, சிவன் வந்து காட்சி தர்றது. அந்த கோயில் வந்து உள்ளே இருக்குதுங்க. இந்த முன்னாடி அந்த ரிஷிகள், மகரிஷிகள், இதெல்லாம் சித்தர்கள் அவங்க கோயில்கள்லாம் மேலே இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சிவனோட சிலை பெருசாக வந்து நிர்வாகம் சார்பாக ஆந்திராவுக்கு சேர்ந்ததுனுங்க. பெரிய சிலை வந்து மேலே வச்சுருக்காங்க, சிவனும் வந்து சக்தியும். நீங்கள் ஒரு டைம் கிடச்சா திருப்பதி போய் இறங்கித்தான் போவேன்னு. இந்த மேலே நிர்வாக சார்பாக வச்சுருக்கிற சிவன், அது லைட்டுக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வச்சுருக்காங்க. மலை மேலே போகலாம், மலை மேலே அதிக கூட்டம் இருக்காது, கீழே தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. அதான் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு இப்படி பெரிய தடை இருந்தால் தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது கிடையாது. நம்ம ஜாதகத்தை வாழ்க்கையில் ஒரு நாள் அதெல்லாம் முப்பிறவிலிருந்து நடந்துட்டு வர்றதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான எண்ணமாக அதுக்கு தகுந்த ஆளுகள் பிடிச்சி நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்கள் கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த பரிகாரம் செய்யணும். பேருக்கு நம்ம பார்த்துட்டு விட்டோம்னா அது சரிப்படாதுங்க. என்னை பொறுத்த அளவுக்கு இப்போ எங்கள் குருநாதர் வந்து சஞ்சீவி ராஜாசாமிங்க, அவர் சொல்கிறதோட வழிகாட்டியாக நாங்கள்லாம் செய்வோம். அது நிறைய பேர் தெரியும். அவர் சொல்கிற முறைப்படி பார்த்திங்கன்னா இப்படித்தான் பரிகாரங்கிறது வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம போய் எந்தெந்த கோயிலில் அங்கே சொல்கிறாங்களோ அதில் இப்போ இங்கிட்டு சொல்கிறவங்கெல்லாம் பக்கம் பாட்டு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்படி லாங்கில் சொல்லுவாங்க. அதெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா போய் செஞ்சோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா இருக்கும். பெருசாக மானத்துலேருந்து பொத்துட்டு வரலைனாலும் நம்மளுக்கு ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த சிவனோட அருளால் சீரும் சிறப்புமாக நானும் நல்லா இருக்கலாம், நீங்களும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சரி இது ஒரு பெரிய வீடியோ போடலாம். எல்லாம் என்ன எல்லா பேரும் எங்கே இருக்குது இந்த கோயில் என்ன வேறுன்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன், எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தேன் எப்படின்னா திருப்பதி விட லாங், அப்போத்துக்கே திருப்பதி போய் இறங்கி பஸ் இறங்கி போய் பார்த்துட்டு வர்றது. இது எல்லா ஜோசிகாரரும் பாருங்க சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு ஜோசிகாரரும் பார்த்திங்கன்னா அதுலேயே கைதேர்ந்தவு வந்து தெளிவான விளக்கங்கள் எங்கெங்கே கோயில்கள் இருக்குதோ அதை வருஷத்துக்கு ஒரு டைம் நம்மளை போயிட்டு வர சொல்லுவாங்க. போய் பரிகாரம்னு செய்கிறத விட கொஞ்சம் அந்த கட்டணங்கள் கட்டி அந்த பூஜைன்னு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பொருள்.
இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நம்ம இப்போ லேசாக எடுத்ததை இதுதான். அந்த மேலே போகிற அந்த கண்ணப்பனார் வந்து கண் கொடுத்த இடத்துக்கு மேலே போகிற கோயில். கீழே உள்ளே இருக்கிற கோயில் வந்து நான் காட்டவே இல்லை. எப்படின்னா அவங்க செல்ஃபோனை பிடிக்குவா அப்படின்னாலும் சொல்கிறாங்க. செல்ஃபோன் இங்கிட்டு கொடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். அதனால சரி ஏன் புதிய ரிஸ்க் எடுக்கணும்னு போட்டு நான் உள் கோயில் வந்து உள் பிரகாரத்தை வந்து நான் காட்டவே இல்லை. அது நம்ம பழங்கோயிலுக்காட்ட பெரிய கோயிலுக்கு தான். சிவனோட அருள் பரிபூர்ணமாக கிடச்சி நம்ம எல்லாத்துக்கும் சகல சௌபாக்கியமும் கிடச்சி சந்தோஷமாக வாழ வேண்டுமாய் அந்த காளஹஸ்தி ஸ்ரீ காளஹஸ்தி சிவனை கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு நம்ம எந்த குற்றம் குறை தவறுகள் செய்தாலும் அந்த சிவபெருமான் நம்மளை மன்னித்து அருளி சகல தோஷத்திலையும் இருந்து எல்லாத்தையும் விடுபட்டு விட்டு சந்தோஷமாக இருக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறோம். திருப்பி இப்போ நான் ஊருக்கு வந்துட்டேன். ட்ரெயினில் தான் போனோங்க, வந்துட்டேன். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து மாட்டு வீடியோக்கள் இன்னும் கடித்தல் இல்லை. மாடு கன்றுகள் வாங்கி கொண்டு போய் வளர்த்து எப்படியோ காலத்தை கடத்தலாம். அந்த நன்மையாக நடத்த அந்த எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருளுக்கெல்லாம் பாத்திரமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானும் சிவனும் பார்வதியும் எல்லாரும் சேர்ந்து சௌபாக்கியமாக வாழ வைக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறோம். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற மாட்டு வீடியோக்கள் எல்லா வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும்.